அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொலுசு சத்தம் கேட்டதுக்கப்புறம் கூட மாடி வீட்டுக்காரன் நம்மளை வந்து பார்க்கலையே ஐயா. ம், ஒரு வேளை தைரியமானவன்னு நம்மக்கிட்ட காட்டிக்கிறான் போல இருக்கு. ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ம், மொதல் தடவை படிக்கட்டில் உருண்டது இல்லாமல் ரெண்டாவது தடவை பூனையை பார்த்து பயந்து படிக்கட்டில் உருண்டனே ஐயா. ம், இவ்வளோ கஷ்டப்பட்டும் பலன் இல்லாமல் போயிடும் போல இருக்கே. ம், அடுத்து என்ன ஐடியா? அடுத்து மல்லிப்பூ தான் இருக்கு. ம், ஆஹா, மல்லிகைப்பூன்னு சொன்னதுமே மாடி வீட்டுக்காரன் நம்மளை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கானே ஐயா. வரட்டும் வரட்டும். வாப்பா, ரெண்டு மூணு நாளாக ஆளையே காணோம். ஏன் நான் எப்போ வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தியா? யார் சொன்ன? நான் உன்னையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையேப்பா. ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். ஆமாம், வந்த விஷயம் என்ன? வீட்டை பற்றி கொஞ்சம் பேசணும். ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. என்னப்பா காலி பண்ண போறியா? காலியெல்லாம் பண்ணலை, ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும். நடுராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்புறம் என்னடானா கொலுசு சத்தம் கேட்குது. என்னது, கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் கேட்குதா? என்னப்பா சொல்கிற? கேட்ட நானே தைரியமாக இருக்கேன், நீ ஏன் நடுங்கிற? ஏப்பா, நேற்று உன் வீடுன்னா இன்னைக்கு என் வீடு தானே? ஆமாம், எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிற? ஏப்பா, இருக்கிறதே ரெண்டு வீடு தானே ஐயா. நீ சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஆவியாக தான் இருக்கும். என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற. காமெடி பண்ணாதையா, எனக்கு கை கால்லாம் நடுங்குது. உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கோ. என்னது, உன் வீட்லையா? வேண்டாம்ப்பா, ஒருவேளை திரும்பவும் பிடிச்சி போய் அந்த பேய் உன் வீட்டுக்கே வந்துட்டா? ஆமாம், அது என்ன சைக்கிள் கேபில் ஒரு வார்த்தை விட்டியே பிடிச்சி போயின்னு, அதுக்கு என்ன அர்த்தம்? ஏப்பா, ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. அது சரி, பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க. இங்கே என்னடான்னா கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு. ஆமாம், பேய்க்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நேரில் பார்த்தா தான் பயப்படுவேன். அப்போ கதவை தட்டுனா? பேய் பிசாசு எல்லாம் எப்போவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது. நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும். அப்போது கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற? ஆமாம். அப்போ கொலுசு சத்தம்? ஆமாம், பேய் எப்படி கொலுசு போடும்? ஏன் போடாது? அதுக்கு தான் காலே இருக்காதே. ஆஹா, ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா. ஏப்பா, பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கும்னு சொல்லுவாங்க. அப்போது கொலுசு சத்தம் கேட்டது பொய்யா?
கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான், ஆனால் அது பேய் இல்லை. ஆஹா, எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், ஒத்துக்க மாட்டேங்கிறான் ஐயா. எனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. நான் உன்கிட்ட சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன், கிளம்புறேன். என்னது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டு போயிட்டான் ஐயா. ம், விடக்கூடாது இவனை, அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும். ஆமாம், நம்ப வைக்கிறேன். போய் முதல்ல பூசாரியை பார்ப்போம். ஆமாம், ஒருவேளை பூசாரி சொல்லி நம்பலைன்னா ம்.